வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள்.
கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டம் ஆரம்பம். தமிழீழ விடுதலை புலிகளால் மஹிந்த ராஜபக்சவுக்கு உயிர் அச்சுறுத்தல் இல்லை, சரத் பொன்சேகா தெரிவிப்பு. அனுர அரசு தமிழர்களின் இனப்பிரச்சினையையும் கிளீன் செய்ய வேண்டும், சிவஞானம் ஸ்ரீதரன் கோரிக்கை.
ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 6479827884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள்.
தமிழீழ விடுதலை புலிகளால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு ஒருபோதும் எதுவிதமான உயிர் அச்சுறுத்தலும் இல்லை என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, மஹிந்த ராஜபக்சவுக்கு போர் இடம்பெற்ற தருணத்திலும் எவ்வித உயிர் அச்சுறுத்தலும் இருக்கவில்லை. மஹிந்த ராஜபக்ச மீது குண்டு தாக்குதலை நடாத்தவோ அல்லது வேறு விதமான தாக்குதலையோ தமிழீழ விடுதலை புலிகள் நடத்தவில்லை. யுத்தத்துக்கு தலைமை தாங்கிய இராணுவ தளபதியான எனது முழுமையான பாதுகாப்பை 2010ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் பெறுபேறு வெளியாகுவதற்கு முன்னரே நீக்கினர். அப்போது எனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கவில்லையா? வெலிகடை சிறையில் என்னை அடைத்த தருணத்தில் புலிகள் அமைப்பைச் சேர்ந்த ஒருவர் என்னோடு சிறையில் இருந்தார். அத்தருணத்தில் எனக்கு எவ்வித விசேட பாதுகாப்பும் அளிக்கப்படவில்லை. மஹிந்த ராஜபக்ச போர் முடிவடையும் நிலையில் இருக்கும் போது 3 மாதங்கள் போர் நிறுத்தம் ஒன்றையும் அறிவித்தார். பிரபாகரன் உள்ளிட்ட தலைவர்கள் தப்பித்துச் செல்லவே அவர் அந்த போர் நிறுத்தத்தினை அறிவித்தார். அந்த போர் நிறுத்த அறிவிப்பு காரணமாக 3 மாதங்கள் போர் பின்னோக்கி சென்றதுடன் இராணுவத்தினரும் 5 கிலோமீட்டர் தூரம் வரை பின்னோக்கி நகரும் நிலை ஏற்பட்டது. மஹிந்த ராஜபக்ச தமிழீழ விடுதலை புலிகளுடன் நெருங்கிய உறவை பேணியிருந்தார். அதனால் புலிகளால் அவரது உயிருக்கு ஒருபோதும் ஆபத்து இல்லை என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் உத்தியோகபூர்வ செயற்பாடுகள் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்ட தொடக்க விழாவை அனைத்து அரசு மற்றும் தனியார் இலத்திரனியல் அலைவரிசைகளூடாக ஒளிபரப்புவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அனைத்து அரச நிறுவன ஊழியர்களும் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டன. மேலும் பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு விடுத்த கோரிக்கைக்கு அமைவாக அனைத்து அரச ஊழியர்களும் தூய்மையான இலங்கை உறுதிமொழியை எடுத்துக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் ஏற்பட்டுள்ள தமிழர் இனப்பிரச்சினை தீர்க்கப்பட்டு பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக ஒழிக்கப்பட்டால் அனுர அரசாங்கம் பொருளாதார ரீதியில் அச்சப்பட வேண்டிய அவசியம் ஏற்படாது என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், 13வது திருத்தச் சட்டம், இந்திய இலங்கை ஒப்பந்தம் ஆகியவற்றை நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில் பிரிந்து செயல்படுகின்ற தமிழ் அரசியல் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும். 13வது திருத்தச் சட்டம், இந்திய இலங்கை ஒப்பந்தம் ஆகியவற்றை நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில் பிரிந்து செயல்படுகின்ற தமிழ் அரசியல் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும். நாங்கள் ஒற்றுமையாக செயல்படவில்லை என்றால் நம் மண்ணையும் மக்களையும் உதாசீனம் செய்யும் கட்சிகளாகவே நாம் இருப்போம். எதிர்வரும் காலங்களில் நாங்கள் ஒற்றுமையாக இல்லை என்றால் தேசிய கட்சிகள் இல்லாது போகின்ற துர்ப்பாக்கிய நிலை காணப்படும். எனவே எதிர்வருகின்ற தேர்தல்களில் நாங்கள் ஒற்றுமையாக செயற்படவில்லை என்றால் தென்பகுதியில் ஏற்பட்டுள்ள அனுரவின் அலை வடக்கு கிழக்கிலும் ஏற்படும். தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பு தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்பதே. அந்த ஒற்றுமை இல்லை என்றால் நாங்கள் காணாமல் போய்விடுவோம் என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளீன் ஸ்ரீலங்கா போன்று தமிழர்களின் இனப்பிரச்சினையையும் கிளீன் செய்ய வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை நாட்டில் வருமானம் தரக்கூடிய பொருளாதாரம் எவையும் இல்லை. இலங்கையின் கைத்தொழில் துறையும் எதிர்பார்த்த லாபத்தை அடையவில்லை. இலங்கை அரசாங்கம் கிளீன் ஸ்ரீலங்கா போன்று புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கும் தீர்வு திட்டத்தை கொண்டு வருவார்களாக இருந்தால் ஈழத்தமிழர்களின் நிதியுடன் வடக்கு கிழக்கில் அபிவிருத்தியை எம்மால் உருவாக்க முடியும். போலீஸ் காணி அதிகாரங்களை தந்து தமிழ் மக்கள் சுயாட்சியாக வாழ வழிவிட வேண்டும். எப்பொழுதும் சமாதானமாக பேசுவதற்கு எங்களுடைய சமாதான கதவுகள் எப்பொழுதும் திறந்திருக்கும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முறையான திட்டமிடலின்றி சரியான இடத்தினை தேர்வு செய்யாமல் 200 மில்லியன் ரூபாய் செலவில் யாழ் தென்மராட்சி மட்டுவில் பிரதேசத்தில் அமைக்கப்பட்டு சுமார் 3 வருடங்களை அண்மிக்கும் நிலையில் எந்தவித பயனுமற்று காணப்படும் குறித்த பொருளாதார மத்திய நிலையத்தை தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், தென்மராட்சி மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்கவும் எமது கட்சி காரியாலயத்திற்கு எழுத்து மூலம் வந்த முறைப்பாட்டுக்கு அமையவும் இந்த இடத்தினை நான் வந்து பார்வையிட வந்துள்ளேன். எதிர்வரும் காலத்தில் அனுர அரசாங்கத்தில் இந்த பொருளாதார மத்திய நிலைய சந்தை கட்டட தொகுதி எவ்வாறு இயங்குவது என்பதை சிந்தித்து இந்த இடத்திற்கு ஏற்ற தொழில்துறையை எவ்வாறு செயற்படுத்துவது என தீர்மானிக்கப்பட்டு பொருளாதார மத்திய நிலையத்தை விரைவில் திறக்க தீர்மானித்துள்ளோம் என தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெளிப்படை தன்மையுடன் நாட்டுக்கும் மக்களுக்கும் பொறுப்பு கூறக்கூடிய உன்னத சேவையை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். புத்தாண்டில் கடமைகளை ஆரம்பிக்கும் முகமாக எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நிகழ்வில் தொடர்ந்து உரையாற்றிய எதிர்க்கட்சி தலைவர், குறுகிய பேதங்களுக்கு அப்பாற்பட்டு நாட்டை கட்டியெழுப்பும் தேசிய பணிக்கு ஆயத்தமாக வேண்டும். வெளிப்படை தன்மையுடன் நாட்டுக்கும் மக்களுக்கும் பொறுப்பு கூறக்கூடிய உன்னத சேவையை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். சாதாரண மக்களுக்கு முன்னுரிமை வழங்குவதன் மூலம் பயனுள்ள பொது சேவையை வழங்கல் போலவே நெறிமுறைகளை பேணுவதுடன் பொது சொத்துக்கள் மற்றும் வளங்களை துஷ்பிரயோகம் செய்ய அனுமதிக்க கூடாது. மேலும் தனிநபர் லாபத்தை விட நாட்டு மக்களின் நலனுக்காக கூட்டாக செயற்பட தயார் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள்.
ஜேர்மனியின் வார இறுதி பத்திரிகையில் எழுதிய கட்டுரையில் ஜேர்மனியின் அதிதீவிர வலதுசாரி கட்சியான ஜேர்மனியின் மாற்றீடு கட்சிக்கு எலான் மஸ்க் ஆதரவளித்துள்ளமை ஐரோப்பிய அரசியலில் பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. ஜேர்மனியின் வார இறுதி பத்திரிகையில் எழுதிய கட்டுரையில் ஜேர்மனியின் அதிதீவிர வலதுசாரி கட்சியான ஜேர்மனியின் மாற்றீடு கட்சிக்கு எலான் மஸ்க் ஆதரவளித்துள்ளமை ஐரோப்பிய அரசியலில் பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. ஜேர்மனிக்கான இறுதி நம்பிக்கை ஜேர்மனியில் AfD கட்சியே என எழுதியுள்ள மஸ்க், ஜேர்மனி பொருளாதார கலாச்சார வீழ்ச்சியின் விளிம்பில் தத்தளிக்கின்றது. குடிவரவை கட்டுப்படுத்தும் கொள்கை மூலமே ஜேர்மனியால் தமது பொருளாதாரத்தை மீள்கட்டியெழுப்ப முடியும். மேலும் இது குறித்து கருத்து வெளியிட்ட இடதுசாரி சமூக ஜனநாயக கட்சியின் தலைவர் எலான் மஸ்க் ஜேர்மனியை குழப்பத்தில் தள்ள விரும்புகிறார் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள்.
இலங்கை மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையில் நடைபெறவுள்ள ICC test சாம்பியன்ஷிப்புக்கான 2 போட்டிகள் கொண்ட தொடர் மற்றும் ஒரு நாள் போட்டிக்கான போட்டி அட்டவணை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொடருக்கான போட்டி அட்டவணை ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது வெளியாகியுள்ள அறிவிப்பின்படி பிப்ரவரி 13ஆம் திகதி இரண்டு அணிகளுக்கும் இடையிலான ஒரு நாள் போட்டி ஹம்பாந்தோட்டை மஹிந்த ராஜபக்ச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த போட்டி பகலிரவு போட்டியாக நடைபெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டம் ஆரம்பம். தமிழீழ விடுதலை புலிகளால் மஹிந்த ராஜபக்சவுக்கு உயிர் அச்சுறுத்தல் இல்லை, சரத் பொன்சேகா தெரிவிப்பு. அனுர அரசு தமிழர்களின் இனப்பிரச்சினையையும் கிளீன் செய்ய வேண்டும், சிவஞானம் ஸ்ரீதரன் கோரிக்கை.
இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.